சி திரும்பிட்டாங்களா? லைட்டா இங்க வந்து
மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்தது, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நீ தூரத் தெரியும் வானம் என்னை துப்பட்டாவில் இழுத்தாய். என் இருபத்து மூன்று வயதை என் நொடி போல் எப்படி அடைத்தாயோ. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். வீசி போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை, நீ பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது அது பட்டென்று உடைந்ததடி.
நான் இல்லைன்னா கேமராக்கு முன்னாடியே நடந்து நடந்து போறேன்.
மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி, அதன் ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி.
யூடியூபுக்கு போடுறது.
கனவு பூவே வருக, உன் கையால் இதயம் தொடுக. நீ எந்தன் காதல் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும்.
சவுத் வேற பாப்புலேஷன் இருக்குல்லண்ணே, அது பிரைவேட்ல இருக்குண்ணே.
என் காதல் ஒன்று மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும்.
அதை பப்ளிக்ல வைடா, அப்பதானே எல்லா பேரும் பார்ப்பாங்க. பிரைவேட் பிரைவேட்னா நீங்க அதை மெம்பரா இருக்கிற மட்டும்தானே பார்க்க முடியும்.
மண்ணை சேரும் முன்னே அடிமழைக்கு லட்சியமில்லை, அடிமண்ணை சேர்ந்த பின்னே அதன் சேவை தொடங்குதடி.
மெம்பர்ஸா இருக்கிற மட்டும்தானே பார்க்க முடியும். வேற யாரும் பார்க்க மாட்டேன்ல. எல்லாரும் பா இது பண்ணா தானே நல்லா இருக்கு. எல்லா பேரும் பார்க்கறது நல்லா இருக்கு.
உன்னை காணும் முன்னே என் இதயம் இயங்கவில்லை, அடி உன்னை கண்ட பின்னே என் இதயம் இயங்குதடி. வானத்தில் ஏறியே அடி மின்னல் பிடிக்கிறவன், பூக்களை பறிக்கையில் கைகள் நடுங்குதடி. பகவான் பேசுவதில்லை, என் பக்தியும் குறைவதும் இல்லை, என் காதலி பேசுவதில்லை, என் காதலும் குறைவதும் இல்லை. ஓ மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நீயும் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும். எடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே அங்கு தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே அங்கு தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவைப்பழம் அங்கிருக்க, கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவைப்பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே அங்கு தூது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளலையே அங்கு தூது சொல்ல மாட்டாயா. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் பாடுவதை கேட்டாயோ. துள்ளி வரும் வெள்ளலையே அங்கு தூது சொல்ல மாட்டாயோ. இளவாலை இளவாலை தண்டாக எலுமிச்ச கொடியாக இருந்தவ கைபிடிச்சு என் மனசே பறிகொடுத்த.
ஆ நீங்க படிங்க.
எடுத்து மேகமா தலை போட்டு பின்னலாய் தடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போனேனே, கையெழுது மண்ணாயே பொய்யெழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சே நான் பிறந்த காலெடுத்தே, துள்ளி வரும் வெள்ளலையே நீ துது கொத்துங்கிளிய. சரி சரி, முதல்ல இருந்து நான் பாடுறதுக்கு நான் ஆசைப்படுறேன்.
படிங்க படிங்க கொஞ்சம்.